ஹே காய்ஸ், நான் உங்களோட ஹாஜா. இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே முக்கியமான விஷயம். உங்களால் எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ இந்த வீடியோ அவ்வளோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிறுபான்மை மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கான போராட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். தஞ்சாவூர் மாவட்டம் பேராஊரணி தாலுக்கா ரவுதான்வயல் சம்பைப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு இருபது குடும்பங்கள் வந்து வாழ்ந்து வர்றாங்க. அந்த இருபது குடும்பங்களை வந்துட்டு திடீர்னு காலையில் கவர்மெண்ட்லேருந்து வனத்துறையிலேருந்து வந்து நீங்கள் இந்த வீட்டை, நீங்கள் தங்கியிருக்க வீடு எல்லாத்தையுமே வந்துட்டு காலி பண்ணிட்டு போகணும். ஸோ என்ன ரீசன் அப்படின்ட்டு தான் அவங்களே சொல்கிறாங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களாக இந்த ஊரில் நாங்கள் வாழ்ந்துட்டு வர்றோம். சடனாக வந்து இந்த ஊரை விட்டு நீங்கள் காலி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எங்களால் முடியாத காரியம். ஸோ அந்த ஊர் மக்கள் இது மூலியமாக என்ன வாக்குமூலம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ நாங்கள் பாருங்கள்.
பேராவூரணி தாலுகா, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட், அறுபத்தி மூணு ராவத்தனூர் கிராமம், சம்பப்பட்டினம். இங்கே கடற்கரை ஓரமாக ஒரு இருபது குடும்பம் ஐம்பது வருஷமாக இருக்கிறோம். இன்னைக்கு வந்து வனத்துறையிலேருந்து வந்து பதினஞ்சு நாளைக்குள்ள நீங்கள் அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு நோட்டீஸ் கொடுத்துட்டு போகிறாங்க. மூணு ட்ரிப்பு கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தாச்சு, ஆர்டிஓ பார்த்தாச்சு, தாசில்தாரை பார்த்தாச்சு, விஓ பார்த்தாச்சு, எல்லாரையுமே பார்த்தாச்சு. இதுக்கு எந்த ஒரு தீர்வுமே எங்களுக்கு இதுவரையும் கிடைக்கல. ஆனால் நேற்று உங்கள் கணக்கு போய் திரும்பவும் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கு. ஆனால் இப்போ காலையில் பதினஞ்சு குடும்பத்தையும் பதினஞ்சு நாளைக்குள்ளே அப்புறப்படுத்தலைன்னா நாங்கள் வந்து அப்புறப்படுத்துறோம், வீட்டுக்கு வீடு எங்கே பர்மிஷன் இல்லாமல் நோட்டீஸ் சொல்லிட்டு போகிறாங்க. ஏன்னா இதை கேட்டால் அதை நீங்கள் போய் கலெக்டர்கிட்ட பேசிக்கங்க, தாசில்தார்கிட்ட பேசிக்கங்கிறாங்க. இதுக்கு ஒரு தீர்வான ஒரு முடிவு எங்களுக்கு வரல அப்படின்னா இந்த இருபது குடும்பமும் தீக்குளிக்கிறத விட வேற எந்த முடிவுமே எங்களுக்கு இல்லை.
அரசாங்கம் தலையிட்டு
ஏன்னா வாழ்வாதாரம் இதுதான். இங்கே எல்லாருமே கடற்கரை தொழில் தான்.
மூணு தலைமுறை
ஏன்னா மூணு தலைமுறை ரெண்டு தலைமுறையாக இங்கே இருக்கிற எங்களுக்குள்ள வருமானமும் இதுதான், எங்களுக்குள்ள இடமும் இதுதான். இதை விட்டால் வேற வழி எங்களுக்கு கிடையாது. இங்கே இருக்கிற மக்களுக்கு பள்ளிக்கூடம் போகிறதுக்கு, உழைக்கிறதுக்கு, உழைச்சாதானே திங்க முடியும். அதுக்குள்ள எந்த ஒரு பொறுப்பும் எங்களுக்கு கிடையாது. இதுக்கு ஒழுங்கான அதிகாரி, மாவட்ட அதிகாரி, மாவட்ட ஆட்சித்தலைவர், இல்லை வட்டாட்சியர், தாசில்தார், யார் இதுக்கு ஒரு பொறுப்போ அவங்க வந்து இதுக்கு தலையெடுத்து எங்களுக்கு ஒரு முடிவு காணணும். இது இல்லைன்னா நாளைக்கு நாளை மறுநாள் இன்னைக்கு இன்னைக்கே நாங்கள் பஸ் மறியலோ ரோடு மறியலோ எது வேணாலும் செய்வோம். இங்கே தீ குளிக்கணுமா இல்லை கலெக்டர் ஆஃபீஸுக்கு முன்னால் தீ குளிக்கிறனாலும் நாங்கள் எல்லாரும் வருவோம், இல்லை தாசில்தாருக்கு முன்னால் தீ குளிக்கிறனாலும் வருவோம். சாவுறதுக்கு வேறு வழி இல்லைன்னா இதுதான் எங்களுக்கு. வாழ்றதுக்கு வேறு வழி இல்லைன்னா சாவுறதுக்கு இதுதான் வழி. இதுக்கு ஒரு முடிவு நீங்கள் தான் சொல்லணும்.
அரசாங்கம் தலையிட்டு
அரசாங்கத்துக்கு உள்ள இதுக்கு இதுக்கு பொறுப்பு மாவட்டம் தான். தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட கலெக்டர், இல்லை பேராவூரணி தாலுக்காவில் உள்ள தாசில்தார், இல்லை எங்கள் ஊர் விவோ வில்லேஜ் ஆஃபீஸரு, யாருமே இதுவரை எங்கள்கிட்ட வந்து எதுவுமே கேட்கல. மூணு ட்ரிப்பு மனு கொடுத்தாச்சு, நாலு ட்ரிப் மனு கொடுத்தாச்சு, அஞ்சு ட்ரிப் போயாச்சு. ஏன்னா இதுக்குள்ள முடிவு நீங்களும் தான் சொல்லணும். இந்த ஊர் மக்களை இல்லாட்டி ஊரை ஃபுல்லாக மறிச்சு போடுவோம்.
பெண்களும் சொல்லுங்க, பொம்பளை ஆளும் சொல்லுங்க, பேசுங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு என்னன்னு சொல்லுங்க.
எங்களுக்கு இதை விட்டா எங்களுக்கு வேற வழி இல்லை. நாங்க எங்களுக்கு இதுதான் கடல் தொழில் எல்லாமே எங்களுக்கு இதுதான். நாங்க போறதுக்கு எங்களுக்கு போக்கணும் இல்ல. தீ குளிச்சு சாகுவோம்.
இன்னைக்கு போங்கன்னு சொன்னா எப்படி போக முடியும்?
எந்த ஊரு
ஒரு வழியும் கிடையாது. இதுதான் கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனதை விட்டு சாகுவோம். அதான் எங்களுக்கு வழியே
அனைத்து பேரும் தீ குளிப்போம்.
அவ்வளவுதான் சட்டம். தீர்மானம் சொல்றது கலெக்டர் ஆபீஸ்ல தான் எங்களுக்கு வர
சொல்லுங்க அப்பா.
அடுத்த போராட்டம் பஸ் மறியல் தான்.
மறியல்.
சொல்லுங்க, என்ன நிலவரம், என்ன எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு?
ஆமாம், எங்களுக்கு வாழ்வாதாரம் இதுதான். இதை விட்டா வழி கிடையாது. சாவுல தான் வழிபாடு பண்ணிவிட்டாங்க எங்களுக்கு.
எத்தனை வருஷமா அங்க இருக்கிறீங்க எல்லாம் சொல்லுங்க.
நாங்கள் வந்து நாலு தலைமுறையாக இருக்கிறோம். இப்போ இந்த அளவில் வந்து எங்களுக்கு கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் எங்கே போகிறது, எந்த வழியில் போகிறது? இதுக்கு தீர்வு இல்லைன்னு சொன்னால் நாங்கள் தஞ்சாவூர் கலெக்டர் ஆஃபீஸில் தீ குளிப்போம். ஃபஸ்ட்டு மறியல் பண்ணுவோம். யார் எல்லா அதிகாரிகளும் வரணும், வந்து தீர்ப்பு எங்களுக்கு நல்ல முடிவு எடுத்து கொடுக்கணும்.
நாங்க என்னைக்கே வேணாலும் பஸ்ஸை மறியல் பண்ணுவோம்.
ஆமாம், எங்களுக்கு எங்கள் எங்கள் முடிவு இதுதான். திட்டங்கள் யாரையும் கேட்காம போகாமல் உள்ளே பூந்து லேடிஸ் இருக்காத நோட்டீஸ் விட்ட அளவுக்கு வந்துருச்சு. நாங்கள் அப்படி நாங்கள் எதுவும் செய்யலை, குற்றங்கள் செய்யலை, அவ்வளோதான்.
ஒட்டக்கூடாதுன்னு சொல்லி மீறி ஒட்டிட்டு போயிட்டான் வந்து வீட்டு ஓடல.
எல்லாரும் போய் கலெக்டர் ஆபீஸ்ல போய் மண்ணெண்ணெய் ஊத்திட்டு கொளுத்திட்டு சாவுவோம். சொல்லுங்க, யாரு
நான்.
கண்டிப்பாக அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க இதில் உள்ள எல்லாமே. ஸோ இதில் வந்து தஞ்சாவூர் கலெக்டர் அவங்களால எவ்வளோ முடியுமோ இந்த சிறுபான்மை மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு போதும் போதுமான அளவு வாழ்வாதாரத்தை வாங்கி கொடுப்பீங்க அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அதே மாதிரி இந்த நான் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களும் வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ இந்த வீடியோவை அவ்வளோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களால் அந்த சிறுபான்மை மக்கள் ஒரு இருபது குடும்பங்கள் வாழ்ந்ததாக இருக்கட்டும். சரிங்களா? Thank you so much.